இந்திய கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர், இந்திய கூட்டணியை வழிநடத்தக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய ஆதரவை பெற்று, அன்னை சோனியா காந்தி அவருடைய ஆதரவை பெற்று மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் இன்றைக்கு வெற்றி வேட்பாளராக தோழமை கட்சியினுடைய முழு ஆதரவை பெற்றிருக்கின்ற சகோதரி வருகை தந்திருக்கின்ற ஆர் சுதா அவர்களுடைய இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் என்பது கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற இந்த அரங்கத்தில் கூடியிருக்கின்ற அனைவரிடத்திலும் இன்றைக்கு அவரை அறிமுகப்படுத்தி இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். வந்த இருபத்தெட்டு மணி நேரத்தில் இந்த பகுதியினுடைய பிரச்சனை என்ன என்பதை முழுமையாக அறிந்து கொண்டு இங்கே நமது மக்கள் பிரதிநிதிகளிடமும் அதை கேட்டறிந்து இன்றைக்கு அதையெல்லாம் நான் தீர்த்து வைப்பதற்கு பாடுபடுவேன் என்று முதல் கூட்டத்திலேயே அரங்கத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுடைய உள்ளங்களையும் இன்றைக்கு அவர் வென்றிருக்கின்றார். கண்டிப்பாக ஒரு வழக்கறிஞராக, குறிப்பாக நம்முடைய சென்னை ஹைகோர்ட்டில் இருக்கின்ற அட்வொகேட் அசோசியேஷனுடைய வைஸ் பிரசிடெண்ட்டாக பல்வேறு பொதுநல வழக்குகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அதில் வெற்றி பெற்றவர். குறிப்பாக கடந்த கால ஆட்சியில் கொரோனா காலத்தில் மதிய உணவை வழங்காமல் கொரோனாவை ஒரு காரணமாக சொல்லிக்கொண்டு அந்த அரசாங்கம் எதுவும் செய்யாமல் இருந்த பொழுது ஒரு அரசு பள்ளியில் படித்த ஒரு மாணவியாக, அதனுடைய வழியை முழுமதா முழுமையாக அறிந்த ஒரு மாணவியாக இருந்ததின் காரணமாக ஒரு பொதுநல வழக்கின் மூலமாக அன்றைய அதிமுக அரசை நீதிமன்றம் அவர்களை கண்டித்தது மட்டுமல்ல, எந்தெந்த பிள்ளைகள்லாம் மதிய உணவு உண்ணுகிறதோ அவருடைய வீடு தேடி அதற்கான உரிய தொகையாக இருந்தாலும் சரி அல்லது அரிசியாக இருந்தாலும் அதை வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கின்ற அளவிற்கு வழக்கு மன்றத்திலே தன்னுடைய வாதத்தை வெற்றிகரமாக வைத்தவர். வழக்கு மன்றத்திலே சென்ற ஆர் சுதா அவர்களை நாடாளுமன்றத்தில் நாங்கள் அனுப்பி வைப்போம் என்கின்ற உறுதி ஏற்கின்ற ஒரு கூட்டமாக அண்ணன் மெய்யநாதன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தை எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் நிவேதா முருகன் அவர்களும் அண்ணன் எஸ்கே அவர்களும் இன்றைக்கு மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அலைதான் பாண்டிச்சேரியும் சேர்த்து இந்த நாற்பது தொகுதியும் இன்றைக்கு வீச தொடங்கி இருக்கின்றது. அது கண்டிப்பாக அந்த அலையின் ஒரு பிரதிபலிப்பு தான் இரண்டு தலைவர்கள், மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் நமது இளைஞருடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் மக்களுடைய அந்த பேர் ஆதரவை பார்க்கும் பொழுது, ஏன் ஏப்ரல் பத்தொன்பது வரைக்கும் நாங்கள் காத்திருக்க வேண்டும், வாக்குப்பெட்டியை இன்றைக்கே வையுங்கள், இன்றைக்கே நாங்கள் வாக்குகளை செலுத்தி விடுகிறோம் என்கிற அளவிற்கு மக்களுடைய எழுச்சியை பெற்றவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எதிர்க்கட்சியாக இருந்தபோதே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றோம். ஆக இன்றைக்கு முப்பத்தி மூன்று மாதங்கள் ஆட்சி பொறுப்பு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு முப்பத்தி மூன்று மாதங்களில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் எண்ணற்ற திட்டங்கள், குறிப்பாக பெண்கள் என்று வரும்பொழுது கட்டணமில்லாமல் பேருந்தாக பேருந்து பயணமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த மாணவிகளுக்கு வழங்குகின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, கலைஞர் உரிமை தொகை என்கின்ற வகையில் ஏறத்தாழ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு குடும்பங்கள் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுகின்ற அந்த உரிமை தொகை வழங்குகின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, இப்படி பெண்களுடைய மனங்களை வென்ற ஒரு அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆக அந்த வகையில் இந்த முறை ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் அந்த வித்தியாசத்தை தாண்டி மூணு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கண்டிப்பாக நம்முடைய அன்பு சகோதரி ஆர் சுதா அவர்கள் கை சின்னத்திலே பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்பது ஒரு
இப்போ ஏப்ரல் பத்தொன்பது வந்து தேர்தல் நடக்குது. அது முன்கூட்டி பொது தேர்தல் எப்போ முடியும், என்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கீங்க?
புரியுது.
பொது தேர்வு தேர்வு எப்படி நடவடிக்கைகள்?
பொது தேர்வை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நாங்கள் சொன்னதான், ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ளாக அனைத்து தேர்வுகளும் முடிவடைய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். பன்னிரெண்டு வரைக்கும் அது தேர்வு நடைபெற இருக்கின்றது. அதில் கூட ரம்ஜானை சார்ந்தவங்களாம் கேட்டாங்க, ரம்லான் நோன்பு வரும்பொழுது நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, ரம்லான் நோன்பு வந்தது என்று சொன்னால், பிறை தெரிந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக அன்றைக்கு தேர்வு இருக்காது என்பதை நம்ம ஏற்கனவே ஓரளவு நம்ம சொல்லிட்டோம்.
திருச்சி பாராளுமன்ற தொகுதியில மதிமுக கூட்டணி சார்பில் துரை வைகோ நிற்கிறாங்க. இன்னும் சின்னம் ஒதுக்குறதுல சிக்கல் இருக்கு, எப்படி பாக்குறீங்க? என்ன சின்னம் கேட்குறீங்க? என்ன நடவடிக்கை மேற்கொள்ள?
சின்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஒரு ரெண்டு மூணு சின்னங்கள் எழுதி கொடுத்துருக்கிறார்கள். ஏன்னா அவங்களும் வழக்குகள்லாம் போட்டு இன்றைக்கி அந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அந்த சின்னம் கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறது என்று சொல்லும்பொழுது அது இல்லாமல் இரண்டு சின்னங்கள் அவர் கேட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த சின்னம் வரும்பொழுது கண்டிப்பாக அது அந்த சின்னம் எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, அதை வெற்றி பெறுவதற்கு, அதை வெற்றி பெற செய்வதற்கு கண்டிப்பாக எங்களுடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கிற அனைவரும் உழைக்க தயாராக இருக்கின்றோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நிற்கின்ற வேட்பாளர் எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ற எண்ணத்தில் தான் நாற்பது தொகுதியிலும் நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த விதத்தில் திருச்சி நாடாளுமன்றம் என்று வரும்பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலிருந்து வெற்றி பெறுவோம் என்று தெரிவிக்கிறேன்.
அது சுயேட்சை சுயேட்சையை விட ஆனால் உதயசூரியன் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அது சம்மந்தமாக பேசிட்டு இருக்கீங்களா திருச்சியை பொறுத்த வரைக்கும்?
புரியல.
இப்போ திருச்சியில சுயேட்சை சின்னத்தை விட உதயசூரியன் என்ன வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு பாக்குறாங்க.
கண்டிப்பாக நாங்கள் அவர்கிட்ட நாங்கள் வைக்கும் பொழுதே அந்த கோரிக்கை தான் நாங்கள் வைத்தோம். இது வெற்றி என்பது நமக்கான வெற்றியாகத்தான் இதை பார்க்கும் என்று சொன்ன பொழுது அவர்கள் அவருடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைவர்களோடு கலந்து ஆலோசித்துட்டு அவருடைய கருத்துக்களையும் வெளிப்படையாக எங்களிடம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒப்படைத்திருக்கின்ற அந்த வேட்பாளருக்கு எந்த சின்னம் வந்தாலும் அந்த சின்னத்திலே அவர் அதிகப்படியான வாக்குறுதி வெற்றி பெற்ற நிலை உருவாக்கி
சார், சௌமியா அன்புமணி வந்து வாரிசு அரசியல்ல வரமாட்டாரு அப்படின்னு அண்ணாமலை ஒரு புது விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை பாக்குறீங்க?
இல்லை, அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஒரு குளறுபடியான ஒரு வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார். ஏன் குளறுபடியான பேச்சு? அவர் தாக்கல் பண்ண வேட்புமனுலேயே பார்த்தீங்கன்னா பல குளறுபடிகள் இருந்தது. இன்றைக்கு பத்திரிகை துறையை சார்ந்திருக்கின்ற ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நீங்களே அதை வெளிவட்டமாக நீங்கள் காமிச்சிருக்கீங்க. ஸோ அதையெல்லாம் ஒரு பொருட்படுத்த தேவையில்லை என்று தான் நான் கருதுகிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வேட்பாளருக்கு உழைப்பதை தான் நாங்கள் கண்ணும் கருத்துமாக பார்க்கணுமே தவிர எதிர்த்து நிற்கிறவர்களாக இருந்தாலும் சரி அல்லது எதிரணியை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் என்ன கருத்து சொல்கிறார் என்பது எனக்கு தேவையில்லாத
போலாம் போலாம்.